வணக்கம். சமீபத்தில் நம்மை விட்டு மறைந்த கரிசல் நாயகர் ki ra அவர்களுடைய பல்வேறு படைப்புகளை பார்த்துருக்குறோம். அதில் நம்ம தொடர்ந்து பல கதைகளை சொல்ல போகிறோம். இதில் என்ன முதல்ல ஈர்த்த கதை, நான் படிக்கிற போது, அதாவது கல்லூரியில் MA படிச்சுட்டு இருந்தப்ப இக்கால இலக்கியத்தில் கதவு சிறுகதை தொகுதி வச்சுருந்தாங்க. இந்த கதவு கதை உண்மையிலேயே நான் பாடத்துக்காக படித்ததாக இருந்தாலும் பின்னாடி படிக்கிற போது எனக்கு ஏற்பட்ட மாற்றம் எவ்வளோ ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்தது. மர்ம கதைகள், நகைச்சுவை கதைகள், பயணக்கதைகள் என்று நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். சமூக கதையில் சொல்கிறப்ப வலிந்து சொல்லாமல் இயல்பாக ஒரு விஷயத்தை சொல்லுதல். இப்போ இந்த கதை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, வண்டி பெறப்பட போது எல்லோரும் டிக்கெட் எடுத்தாச்சா? சீனிவாசங்கிற பையன் அப்படி ஒரு சத்தம் கொடுப்பான். எடுத்தாச்சு எடுத்தாச்சு, எனக்கு அங்கே ஒரு டிக்கெட்டு, இடையில டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் சொல்லும். கதவாட்டம் ஆரம்பமாகியது அப்படின்னு கதையை தொடங்குவார். அதாவது பெரிய கதவு, ஒரு சின்ன கிராமத்து வீடு. அந்த வீட்டில் இருந்த ஒரே ஒரு பெரிய பொருள் கதவு தான். மண் சுவர், குடிசை. அந்த கதவு மட்டும்தான் அந்த வீட்டினுடைய எல்லா பாதுகாப்பும். அந்த கதையினுடைய வரக்கூடிய பெண் பாத்திரம் ரங்கம்மாள், சீனிவாசன், லட்சுமி, ரெண்டு குழந்தைகள், கை குழந்தை ஒன்று இருக்கும். கணவன் எங்கேயோ பிழைக்கிறதுக்கு இது தேடி தூரதேசம் போயிருப்பான். இப்போ அந்த பெண்ணும் வேலைக்கு போயிருப்பாள். கை குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கதவுல ஏறி எல்லோரும் நின்றுக்குருவாங்க. அந்த கதவை அப்படி ஆட்டினோடனே அந்த வண்டி பரப்பிட்டுருச்சுன்னு அர்த்தம். அதெல்லாம் இறங்குங்க, கோயில்பட்டில் இறங்குங்க, அவங்களாம் இறங்குங்க என்று சொல்கிற போது இந்த பஸ்ஸு பயணத்தை பிள்ளைகள் எப்படி உள்வாங்கியிருக்குங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அந்த கதவு தான் அவர்களுக்கு ஒரே பொழுதுபோக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அவங்க பள்ளிக்கூடம் போகிறப்ப வர்றப்ப பேசிட்டு போகக்கூடிய செய்திகள், அவங்க அம்மா சாயங்காலம் வந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்கறது தான் உணவு. இப்படிப்பட்ட அந்த சூழலில் ஒரு நாள் தலையாரி வந்து, அதாவது ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து நிர்வாகி தலையாரி வந்து, வரி கட்டிட்டியாமான்னு கேட்பாப்புல. இல்லையே, வரிக்கு ஒன்றும் இல்லை, அது என்னமோ முக்கால்னாவோ கால்னாவோ அவ்வளோதான், வழி இல்லையா, கஞ்சிக்கு இல்லாமல் இருக்கோம் எல்லாரும், அதெல்லாம் சொல்லிட்டேன், நீ இப்போ பாத்துறணும், அதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். அப்போ அவள் தன்னுடைய வறுமையை நினச்சி வருந்துவாள். கணவனும் எங்கேயோ இருக்கான், குழந்தைகள் கையில் இருக்குது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
இந்த வரி கட்ட முடியாமல் இருக்கமேன்னு. இப்படி இருக்கப்போ ஒரு நாள் வேலைக்கு போயிருக்கப்ப இந்த பிள்ளைங்க பள்ளியிடம் போயிட்டு வரோம். அந்த தலையாரி அந்த கதவை பிடுங்கி 4 பேரை வச்சு அதை தூக்கிட்டு போவாங்க. இந்த பிள்ளைங்க பின்னாடி ஏய் நம்ம வீட்டு கதவு நம்ம வீட்டு கதவு அப்படின்னு ஆடிக்கிட்டே போகுங்க. போயிட்டு அப்புறம் வந்துருங்க, எங்கேயோ கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு வந்துருங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வீடு திறந்துருக்கோம், வீட்டில் கடுமையான பனி அடிக்கும். அந்த கதவை காணோம்னு சொன்னோடனே அந்த பெண் வந்து அப்படி ஒரு தன்னுடைய பாதுகாப்பாக இருந்த கணவன் மாதிரி அந்த கதவு அது இப்போ காணா போயிடுச்சேங்கிற ஏக்கத்தில் அப்படியே கவலையோடு இருப்பாள். பிள்ளைகளுக்கு பற்றிக்கிற ஒன்றும் இருக்காது, குளிர் தாங்க முடியாது. தாங்க முடியாத அந்த குளிரில் அந்த கை குழந்தை இறந்து போகுங்க. இப்போ அவள் கதறி அழுவா, இந்த பிள்ளைகளும் சேர்ந்து அழுகும், அம்மா எதுக்கு அழுகிறாங்கன்னு தெரியாமல். ஒரு நாள் இதற்கு நடுவில் லட்சுமி தனக்கு கிடைச்ச ஒரு தீப்பெட்டி படத்தை அந்த கதவுல ஒட்டி வச்சுருப்பா. அதை அந்த பையனும் அவனும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி கதை முடிய போகிறப்ப எப்படி இருக்கும்னா, இந்த பிள்ளைய பள்ளிக்கூடம் போயிட்டு ஒரு நாள் வருவாங்க. அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு இது ஓரத்தில் இவங்க வீட்டு கதவு கரையாக அரிச்சு கிடக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் போன உடனே அந்த கதவை பார்த்துட்டே நம்ம வீட்டு கதவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுங்க அந்த பிள்ளைய. அதில் அவன் ஒட்டியிருந்த அந்த தீப்பெட்டி படம் இருக்கும். பிள்ளைய அழுதுட்டு இப்படி கண்ணியை தொடச்சிட்டு அப்படியே போகுங்க. இவ்வளோதாங்க கதை. கதவு, அதாவது அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப நம்ம யாராக இருந்தாலும் கட்டித்தான் ஆகணும். பைபிளில் ஒரு செய்தி வரும், இயேசுவை எப்படியும் கைது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவருடைய வார்த்தை மூலமாக அதை பிடுங்க பார்க்கிறார்கள். இந்த பணத்தை அரசனுக்கு செலுத்தட்டுமா அல்லது ஆலயத்துக்கு செலுத்தட்டுமா என்று ஒருவன் கேட்கிறான் இயேசுவிடம் வந்து. அதனை அப்படி கேட்பதன் பொருள் என்ன என்றால், அரசனுக்கு செலுத்து என்று சொன்னால் ஆலயத்துக்கு செலுத்தாதே என்று இயேசு சொன்னார். ஆகவே ஒரு மதத்துக்கு எதிரானவர் என்று அவரை பிடித்து கொள்ளலாம். ஆலயத்துக்கு செலுத்து என்று அவர் சொன்னால் அப்படி என்றால் அரசனுக்கு எதிரானவன் என்று கைது பண்ணலாம். எப்படியாக இருந்தாலும் அவரை கைது பண்ணலாம் என்று தயாராக இருக்கிறார்கள். இந்த பணத்தை நான் அரசனுக்கு செலுத்தவா ஆலயத்துக்கு செலுத்தவா? அதுக்கு ஜீசஸ் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? அரசனுக்கு செலுத்த வேண்டிய வரியை அரசனுக்கும் ஆலயத்துக்கு செலுத்த வேண்டிய பணத்தை ஆலயத்திற்கும் செலுத்து என்று அவர் சொல்வதாக நாம் படிக்கின்றோம். ஏழைகளுடைய வாழ்க்கையில் எப்படி பொருளாதாரம் விளையாடுகிறது என்பதை மெல்லிய நகைச்சுவையோடும் ஆழ்ந்த சோகத்தோடும் கதையை முடிக்கிற போது நமக்கு உண்மையிலேயே கதை படித்த 2 நாட்களுக்கு ஒரு வகையான கலக்கம் ஏற்படுகிறது என்றால், கீராவினுடைய ஒவ்வொரு எழுத்தும் நம் உள்ளத்தை தொடுகின்ற எழுத்து. கதவை ஒரு முறை படித்து பாருங்கள், மனக்கதவு திறக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.